இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கின்றோம். இன்றைக்கும் நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நான் எருசலேமுக்கு வந்து அங்கே 3 நாள் இருந்த பின்பு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த வேதாகமம் முழுமைக்கும் நாம் 3 நாட்களை குறித்து அநேக பகுதிகளிலே வாசிக்க முடியும். சில பகுதிகளிலே பிரயாணத்திற்கு பின்பதாக 3 நாள் இளைப்பாறுதலை குறிக்கிறது. ஆனால் இங்கே நகர சோதனை செய்வதற்கு முன்பாக நெகேமியா ஆண்டவருடைய சமூகத்திலே 3 நாள் காத்திருந்தான். ஆண்டவருடைய திட்டத்திற்காக, ஆவியானவருடைய செயல்பாடுகளுக்காக காத்திருந்தான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் எஸ்தரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எஸ்தர் மொர்தெகாயை பார்த்து, நீ போய் சூசானில் இருக்கிற யூதர் எல்லாரையும் கூடி வரச் செய்து 3 நாள் அல்லும் பகலும் எனக்காக உபவாசம் இருங்கள். எப்படி உபவாசம்? புசியாமலும் குடியாமலும் நீங்கள் உபவாசம் இருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, சவுல் கர்த்தருடைய ஆவியானவருடைய பேரொளியினால் சந்திக்கப்பட்ட பின்பாக 3 நாள் பார்வை இல்லாமல் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். ஆண்டவர் அவனை குறித்து அனனியாவினிடத்திலே சொன்னபோது, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான், அவன் தரிசனமும் கண்டான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இந்த 3 நாட்கள் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய திட்டத்திற்காக கர்த்தருடைய செயல்பாடுகளுக்காக காத்திருப்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, யோனாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, யோனா மீனின் வயிற்றில் அல்லும் பகலும் 3 நாள் இருந்து ஜெபம் பண்ணினான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஜனங்களுக்காக பரிதாபப்படுகிறேன், இவர்கள் என்னிடத்தில் தங்கியிருந்து 3 நாட்களாக சாப்பிடவில்லை, 3 நாள் வனாந்தரத்தில் சாப்பிடாமல் இருந்து ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டவர்கள் மத்தியிலே ஆண்டவர் பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். சப்பாணிகள் நடந்தார்கள், குருடர்கள் பார்வையடைந்தார்கள், ஊமையர்கள் பேசினார்கள், ஊனர்களும் அற்புதங்களை பெற்றார்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவன் எருசலேமுக்கு வந்து அங்கே 3 நாள் இருந்தான் என்ற வார்த்தை, 3 நாள் புசியாமலும் குடியாமலும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தான் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் அவனுக்கு முன்பதாக இருந்த வேலைப்பாடுகள் மிகவும் கடினமானவைகள் என்பதை உணர்ந்து அவன் கர்த்தருடைய திட்டத்திற்காக, கர்த்தருடைய செயல்பாடுகளுக்காக காத்திருந்தான் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக கற்றுக்கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது, அதிலும் உபவாசத்தோடு புசியாமலும் குடியாமலும் காத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட பேசி நம்மை நன்றாய் வழிநடத்தி விட போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அவர் நம்மோடு கூட பேசுகிறவராகவும் இருக்கிறார். இன்னும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவருடைய சத்தத்தை நாம் கேட்கின்ற பொழுது அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறுவதை குறித்து பரிசுத்த மத்தேயு 15ஆம் அதிகாரத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். ஒருவேளை வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திருச்சபைகளை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது முழு இரவு ஜெபம் என்றதெல்லாம் மாறி முன்னிரவு ஜெபமாக போய்விட்டதை நாம் பார்க்கிறோம். அநேகருக்கு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்பதற்கு நேரமில்லை, நேரமில்லை என்ற சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்றால், கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை கொண்டு கர்த்தருக்காக ஒரு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்றால், you have to wait upon Lord. You have to wait on him. கர்த்தருக்காக நீங்கள் காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் நன்மைக்கு ஏதுவாய் அமரும். நீங்கள் கர்த்தருக்காக பலமாய் மாறிவிடுவீர்கள் என்பதை வார்த்தையிலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். சில நாட்களாக உபவாசத்தோடு கூட நாம் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.